Tiruvannamalai அருகே இயற்கை விவசாயிகள் சார்பில் நடைபெற்ற பாரம்பரிய விதை திருவிழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நஞ்சில்லா உணவுகளை தர வேண்டும் என்பதற்காக பாரம்பரிய நெல் விதைகள், கீரை, காய்கறி விதைகள் மற்றும் மூலிகை பொருட்கள் கண்காட்சி வந்தவாசியில் நடைபெற்றது. இதில் 50க்கும் மேற்பட்ட அரங்குகளில் வெள்ளை கேழ்வரகு, சிறுதானியங்கள் மூலம் செய்யப்பட்ட சிற்றுண்டி உணவுகள், இட்லி பொடி உள்ளிட்டவை விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்தன. பாரம்பரிய நெல் விதைகளான அடுக்கு நெல், இலுப்பை பூ சம்பா, மாப்பிள்ளை சம்பா, கிச்சலி சம்பா, சீரக சம்பா, சேலம் சம்பா உள்ளிட்ட ரகங்களும், காய்கறி விதைகளான சிறுவெண்டை, பச்சை வெண்டை, வெள்ளை கத்திரிக்காய், மணத்தக்காளி உள்ளிட்ட கீரை வகைகளும் இடம்பெற்றிருந்தன. மேலும் நாட்டு மரத்தாலான பல் தேய்க்கும் பிரஷ், சீப்பு மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்களும் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. விதை நெல் திருவிழாவை அடுத்த முறை தமிழக அரசு சார்பில் நடத்த வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை வைத்தனர். கண்காட்சியை பார்வையிட்ட பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமானோர் விதை நெல், காய்கறி விதைகள் மற்றும் வேளாண் உபகரணங்களை ஆர்வத்துடன் வாங்கிச் சென்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.